அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறு பாபர் பள்ளிவாசல் இடிக்கும் போது ஆரம்பிச்சது. அதை இடிக்கிறதுக்கு முன்னாடியே ஆர்எஸ்எஸ் பிஜேபியும் அதுக்கு ஆயத்த வேலைகளை பார்த்து வச்சிருச்சு. கோயம்புத்தூர் கலவரம், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் குஜராத் கலவரம், ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத் கலவரம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் முஸ்லீம்களுக்கு மேல வந்து கொன்று குமிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பில்கிஸ் பானுடைய பாலியல் வன்கொடுமை வழக்கு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஆசிஃபான்ற குழந்தைய கோவில் கருவறையில வச்சு பாலியல் வன்புணர்வு பண்ணது, அகலாக்குன்ற முதியோரை வீட்டுல வந்து மாட்டு இறைச்சி வச்சிருந்தாருன்னு சொல்லி அடிச்சு கொலை பண்ணது, வடமாநிலத்து முஸ்லீம் இளைஞர்களை வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லி அடிச்சு துன்புறுத்தினது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நீக்கி ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்களுடைய அமைதியை ஒட்டுமொத்தமா இல்லாம ஆக்குனது, இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள். அதுக்கப்புறம் CAA NRC போன்ற சட்டங்களை கொண்டு வந்தது. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம் பெண் மாணவிகளுடைய கல்வியில கை வைக்கிற விதமா hijab ஐ ஓடுகிற நீ எதுக்கு ஸ்கூலுக்கு வர்ற அப்படின்னு சொல்லி காலேஜுக்கு வர்றேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணதா இருக்கட்டும், முஸ்லீம்கள் வந்து அவர்கள் சட்டப்படி திருமணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி UCC ங்கிற சட்டத்தை கொண்டு வந்தது. மேலும் நூபுர் சர்மா, கல்யாணராமன் போன்ற நபர்களை வச்சு முகமது நபியை பத்தி அவதூறு பரப்புறது. உத்தரப்பிரதேச முதலமைச்சர் சொல்றாரு, பெருநாள் தொழுகை நீங்க பள்ளிவாசல்ல தொழுவக்கூடாது, திடல்ல ஏன் தொழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க சொல்றது கேட்கிறாரு. மேலும் ஹோலி பண்டிகை நாங்க கொண்டாடணும், ஜும்மா தொழுகையை வந்து நீங்க பள்ளிவாசல்ல வந்து தொழுகாம இருங்கன்னு சொல்றாரு. இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்களை வந்து பிஜேபி அரசாங்கம் வந்து தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கு. அதான் தொடர்ச்சியா இப்ப வந்து waqf amendment பில்லு, waqf சொத்துக்களை வந்து சூறையாடுறதுக்கு இப்ப புதுசா ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் ஒருபடி மேல முத்தலாக்கு தடை சட்டம், இல்லாத ஒரு முத்தலாக்க தடை பண்ணி ஒரு சட்டம். இது எல்லா சட்டத்துக்கும் முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் நாங்கள் வந்து போய் கையெழுத்து போட்டு வந்தோம்னு சொல்லி ஒரு முதலமைச்சர் பேசிக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறாரு. ஒரு தற்கொலை அரசியல் தற்கொலை சொல்லுது, முஸ்லீம் பள்ளிவாசலுக்குள்ள வந்து மற்ற மதத்தினரை விடுவாங்களான்னு சொல்லி ஒரு அரசியல் தற்கொலை பேசிக்கிட்டு தெரியுது. இன்னொரு அரசியல் அறவேக்காடு, எனக்கு ஓட்டு போடாம திமுகவுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா நீங்க முஸ்லீமே இல்ல, இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அரசியல் அறவேக்காடு அப்படி ஒண்ணு பேசுது. மாட்டுக்கறி சாப்பிட்டா நீ உண்மையான தமிழனே கிடையாதுன்னு சொல்லி இன்னொருத்தர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு எம்பி ஒரு ஆள் இருக்காரு, இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏற்ப உருவாக்கப்பட்ட இந்த சட்டத்துக்கு எல்லாத்துக்கும் போய் அதுக்கு மட்டும் வாக்கு செலுத்திட்டு வந்துருவாப்புல, இல்லைன்னா போக மாட்டாப்புல, போய் எதிர்வாக்கு செலுத்த மாட்டாப்புல. அப்படி ஒரு எம்பி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறாரு. இத்தனை அநியாயத்தையும் வந்து பிஜேபி வந்து பண்ணுவாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மேல மோடி சொல்லிக்கிறார், நாங்க வந்து முஸ்லீம் பெண்களை பாதுகாக்கிறோம்னுவாரு. waqf சட்டத்தை கொண்டு வரும்போது அமித்ஷா வந்து நாங்க முஸ்லீம்களுக்கு நலம் நாடுறோங்கிறாரு. இவ்வளோத்தையும் பண்ணக்கூடிய பிஜேபியை கொண்டு திமுகவோட ஒப்பிட்டு ஒரு அரசியல் தற்கொலை அரசியல் அறவேக்காடு ஒரு வீணா போன ஒருத்தர் வந்து பிஜேபியோட திமுக ஒப்பிட்டு பாசிசம் பாயாசம்னு பேசிக்கிட்டு திரியிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க எல்லாத்துக்கும் நான் ஒரு விஷயத்தை தெல்ல தெளிவா சொல்லி அல்லாஹ் Quran ல சொல்லிட்டான், இவர்கள் வந்து அல்லாஹ்வினுடைய ஜோதி இந்த காஃபிர்கள் தங்களது வாய்களால் ஊதி அணைக்கணும்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ் தனது ஜோதியை வந்து பரிபூரணப்படுத்தியே தீர்வான், இந்த காஃபிர்கள் வெறுத்த போதும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி Quran ல சொல்லிட்டான்.